Yarl அன்பு உள்ளங்களுக்கு இனிய நேர வணக்கம். வாங்கோ, நான் நாங்கள் இன்றைக்கு முட்டை வச்சு ஒரு சுகமான ஒரு சமையல் செய்ய போகிறோம். வாங்கோ பார்ப்போம். முட்டை, கோதுமை மா, மைதா, இது மா பட்டர் அல்லது மாஜரின் உங்கள்கிட்ட இருக்கிறத எடுங்கோ. நெய்யோ பட்டரோ மாஜரினோ, பால், தனி மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு, உள்ளி. இந்த முட்டையை ஒன்றா அடித்து ஊற்றுவோம். இது கழுவி வச்சிருக்கு. வாங்க, அஞ்சு முட்டையும் அடித்து ஊற்றிட்டோம். இதுக்குள்ள நாங்கள் உப்பும் மிளகுத்தூளும் போட போகிறோம். போட்டுட்டு நல்லா அடிக்க போகிறோம். நல்லா அடியுங்கோ. நாங்கள் அடிச்சிட்டோம். அடுப்பை பற்ற வச்சு ரெண்டு கரண்டி போடுங்கோ. விட்டுறாதீங்க, கொஞ்சம் உருகி கொண்டு வர கொஞ்சம் நல்லா முட்டையை ஊற்ற போகிறோம். உடனே கிளறாதீங்கோ. கொஞ்சம் நேரம் செல்ல கிளறினீங்களா உங்களுக்கு பெரிய பெரிய துண்டா வரும். எல்லாம் கொஞ்சம் இறுகணுன்னு அடுப்படி பாட்டுவோம். இப்போ பாருங்கோ, எல்லாம் இறுகிட்டுது. சட்டியில் ஒன்றுமே ஒட்டாமல் வந்திருக்குது. இப்படியே நாங்கள் இப்போ இதை அடுப்படி பாட்டி போட்டு இதை இறக்குவோம். இதை இறக்குவோம். இதே ராஜியில் நாங்கள் அடுத்த சமையலையும் சமைக்கலாம்.
இப்போ நாங்கள் திரும்ப அடுப்பை பற்ற வைப்போம். நான் இன்றைக்கு மாஜன் தான் போடுறேன். நீங்கள் பட்டர் போட்டிங்கன்னா இது நல்லா இருக்கும். மாஜன் சொல்லிக்கல உப்புண்ட அளவை கவனிங்கோ. இது வீட்டில் இருந்தபடியாக இப்போ இதை போடுறேன். இது குழந்தைய நல்லா விரும்பி சாப்பிடணும். கடைகளுக்கு போய் சாப்பிட விடாமல் நீங்களாக செய்து விடுங்கோ. கொஞ்சம் பொன்னிறம் விரட்டும் உள்ளி. இப்போ பாருங்க, பொன்னிறமாக வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள ரெண்டு கரண்டி மா போட போகிறோம். இது கோதுமை சாதாரணமான கோதுமை மா, மைதா. இதையும் இதோடு சேர்த்து கொஞ்சம் வறுப்போம். இப்போ மைதா இந்த கோதுமை வறுபட்டுட்டுது. கொஞ்சம் வறுங்கோ. இந்த நேரம் நாங்கள் இந்த தூள், இது வந்து உங்களுக்கு விருப்பமான அளவு போடுங்க. இது தனி மிளகாய் தூள், மிளகு தூளும் கொஞ்சம் போடுவோம். இந்த சோசு அளவான உப்பும் போடுவோம். முட்டைக்குள்ள நாங்கள் போட்டுனாங்க. இதுக்குள்ள இது அரை லிட்டர் பால் எடுத்து வச்சேன் நான். இந்த பாலை இதுக்குள்ள விட போகிறேன்.
பசுப்பால்.
இது பசுப்பால். எல்லா பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்கோ. இது உரைப்பு காணாட்டி நீங்கள் உரைப்பு போடுங்கோ. இது குழந்தைகளெல்லாம் சாப்பிட்றபடியாக ஒரு அளவோடு விட்டுட்டேன் நான். இது இந்த பிள்ளைகளோட பிறந்த நாள் விழாதுகளுக்கு செய்து கொடுத்தா பெரிய சந்தோஷமாக சாப்பிடணும். இது கொஞ்சம் கட்டியாக வரும். நல்லா கட்டியாக வந்துட்டுது. இனி நாங்கள் இந்த பொரிச்ச முட்டையை போட்டு போட்டு கிளறுவோம். நல்லா இருக்கா செய்த விட்டுட்டு அடுப்பண்ணி பாருங்க. இந்த குழந்தைகளெல்லாம் விரும்பி சாப்பிடணும்.
இது நல்ல ஒரு கறி. தோசை அதில் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். சம்பல் அரைக்கிற நேரத்துக்கு இது செய்து முடிச்சிடலாம். காலம்புறையில் எப்படியே செய்யுங்க, இதே மாதிரி வரும். கொஞ்சம் ஆற விட்டுட்டு எடுப்போம். அப்படியே எடுப்போம். நீங்கள் கொஞ்சம் இறுகணுமெண்டா கொஞ்சம் நேரம் விடுங்க. இல்லை உடனே அடுப்பால் இறக்கி இருந்தீங்கன்னா இன்னும் நல்ல நீத்தன்மையாக இருந்திருக்கும். இதே மாதிரி செய்து விடுங்க பிள்ளைகளுக்கு. எப்படியே வரும்.